ஜூன் பன்னிரண்டு அகமதாபாத்திலிருந்து புறப்பட்ட ஏர் இந்தியா ஏஐ ஒன்று ஏழு ஒன்று விமானம் புறப்பட்ட சில வினாடிகளிலேயே ஒரு மாணவர் விடுதியின் கட்டடத்தில் மோதி பயங்கர விபத்துக்குள்ளானது. இருநூற்று நாற்பத்து ஒன்று பேர் உயிரிழந்தாங்க. இப்போ இதுக்கு பிறகு என்ன நடக்குது? இந்த கட்டடம் ஐம்பது ஆண்டுகள் பழையது. அந்த இடத்த ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர்ஸ் அண்ட் ஏற்கனவே அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில பயன்பாட்டுக்கு தவறான கட்டிடம்னு வகைப்படுத்தியிருந்தாங்க. Falling concrete, faulty wiring, electrocution risk. ஆபத்தான நிலையில இருந்தாலும் ஆக்ஷன் எடுக்கப்படலை. இதுதான் இப்போ ஒரு பெரிய சட்ட விசாரணை விஷயமா மாறியிருக்கு. Black box, flight data recorder plus cockpit voice recorder ரெண்டுமே மீட்கப்பட்டிருக்கு. அதையும் இந்திய அரசு, போயிங், யுஎஸ் மற்றும் யூகே பணிப்போர் சேர்ந்து டீகோட் பண்ணிக்கிட்டாங்க. பிரின்சிப் ரிப்போர்ட் இன்னும் சில நாட்களில் வெளிவரலாம். புதிய விசாரணை குழு யூனியன் ஹோம் செக்ரட்டரியை தலைமையில வைத்தே அமைக்கப்பட்டுள்ளது. இது மிகப்பெரிய official level follow up. D G C A இப்போ எல்லா ட்ரீம்லைனர் ஏழு எட்டு ஏழு விமானங்களுக்கும் எமர்ஜென்சி இன்ஸ்பெக்ஷன் கட்டாயமாக்கிருக்கு. சில விமானங்கள் ஓடாம நிறுத்தப்பட்டிருக்கு. இந்த பில்டிங் கிராஷ் நடந்ததும் பல புதிய ஸ்டெப்களும் வந்துட்டே இருக்கு. A I one seven one flight number இப்போ ஏஐ ஒன் ஃபைவ் நைனாக மாறியிருக்கு. யூகே இன்வெஸ்டிகேட்டர்ஸ், பிரிட்டிஷ் ஏஏஐபி இந்தியாவுக்கு வந்துட்டாங்க. BlackBox உடன் ஒர்க்கிங் பண்றாங்க. டாடா குரூப் ஒரு கோடி ரூபாய் கம்பென்சேஷன் திட்டமிட்டிருக்காங்க. அதுக்கான டிஸ்பர்சல் ப்ரொசீஜர்ஸ் இந்திய அரசு ஃபைனலைஸ் பண்ணி கொண்டிருக்கு. இந்த விபத்துல மட்டும் ஃபால்ட் இல்ல, அதற்குள்ள இருக்க அலட்சியம், பழைய கட்டிடங்கள், சேஃப்டி சிஸ்டம் ஃபெயிலியர். இப்போ BlackBox ரிப்போர்ட் வந்ததும் உண்மையான காரணம் தெரிஞ்சிரும்.
BADA TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.